உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ராகு பகவானது பெயர்ச்சி, அதாவது Raghu kethu peyarchi. கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த இந்த Raghu kethu peyarchi உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக வரக்கூடிய 2025 மே மாதத்தில் 19ஆம் தேதி இந்த பெயர்ச்சி ஆகுதுங்க. 19ஆம் தேதி ஆகக்கூடிய இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மீண்டும் 2026 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு இந்த ராகு பகவான் மீதும் மீன ராசியிலிருந்து கும்பத்துக்கு வந்துடுவார். உங்களுக்கு அதாவது 8ஆம் வீட்டில் நிற்க போறாரு. அடுத்தது 3ஆம் பாவத்தில் இருக்கிற கேது பகவான் 2ஆம் பாவத்துக்கு வரார். அப்போ இந்த பெயர்ச்சி உங்களது வளர்ச்சி பாதையை எந்த லெவலுக்கு கொண்டு போகுமா, இல்லை இது உங்களுக்கு சில தடைகளாக இருக்குமான்றது தான் இந்த பெயர்ச்சியினுடைய விவரங்களை நாம் பார்க்கறது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த கேது 3ஆம் வீட்டில் இருந்தது ஒரு நல்ல இடத்துல தான் அவர் இருந்தார். அது உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலம் தான். ஏன்னா இந்த 3இல் கேது இருந்தால் ஞானம், அறிவு, ஆற்றல், அட்வான்டேஜ், தைரியம், துணிச்சல், வீரியம், இதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். அதே சமயம் ராகு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல இருந்தார். அப்போ பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தில் பாவ கிரகமாகப்பட்ட ராகு அங்கு அமர்ந்தும் பொழுது, பிளஸ் அது தந்தையினுடைய வீடு, இன்னொன்று உங்களுக்கு பாக்கியத்திற்குரிய வீடு. அப்போ இது என்ன பண்ணி இருக்குன்னா நீங்க எடுத்த காரியங்கள் தடையா இருக்கும். எது எடுத்தாலும் ஏதோ ஒரு தடை. அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய பேர், புகழ், நம்பிக்கை, நாணயத்தை டவுன் பண்ணக்கூடிய ஒரு சில நிலைகள். நம்ம எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், எவ்வளோ எஃபர்ட் போடுறோம், பட் நம்மளை விட குறைந்த எஃபர்ட் போடுறவங்க நல்லா ரீச் ஆகுறாங்க, நல்ல ரிசல்ட்டை அடையிறாங்க. பட் நாம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோமே, ஏன், எதனால் அப்படின்ற ஒரு குழப்பங்கள் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அப்போது நம்ம லைஃப்பில் நாம் அடுத்த இலக்கை நோக்கி அடியெடுத்து வைக்கணும், நல்ல வளர்ச்சியை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும். இத்தனை வருஷமாக பட்ட கஷ்டத்துக்கு நான் ஒரு பலனை அடையணும். ஏதாவது ஒரு விதத்தில் நாம் வளர்ந்து நம்மளை சார்ந்தவங்களுக்கு நல்ல வழிகாட்டணுமேன்ற உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு இந்த ராகு அந்த இடத்துல தடையாகவே இருந்திருப்பார். அப்போ ராகு மட்டும் அங்கே தடையா இருந்தார், அதை விட அஷ்டம சனி உங்களுக்கு இருந்தது இல்லையா? கண்டகச்சனி 5 வருஷம், கிட்டத்தட்ட 5-6 வருஷமா நீங்க நீங்களாகவே இல்லை, உங்களுடைய நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்ச கடகராசி அன்பர்கள். ஏன்னா எப்பவுமே நல்லதையே எண்ணி நல்லதையே நினச்சி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய நல்ல மனசு உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. எல்லார்கிட்டையும் சகஜீயமாக பழகுவீங்க. இருக்கிறவங்க இல்லாதவங்க அப்படின்ற ஒரு பாகுபட்சம் பார்க்கவே மாட்டீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் யாராக இருந்தாலும் ஒரு நல்ல அவங்கக்கிட்ட நல்லா நெருங்கி பழகிடுவீங்க, அவங்கக்கிட்ட நல்ல ஒரு நெருக்கமாயிடுவீங்க, அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுடைய மூமெண்ட்ஸ் ரொம்ப இருக்கும். இப்படி எல்லா விதத்துலையும் பாசிட்டிவாகவே திங்க் பண்ணி நல்லதாகவே நினச்சி, ஆனால் கடைசியில் பார்த்தா கடந்த 5-6 வருஷமாகவே நீங்கள் பட்ட கஷ்டங்களால் உங்களுடைய இடத்துல வேறு யார் இருந்தாலும் அவங்களுடைய தன்னம்பிக்கையவே இழந்துட்டு இருப்பாங்க. பட் நீங்கள் அப்படி கிடையாது. எப்பவும் சாதிக்கணும், நல்ல இலக்கு அடையணும். ஏன்னா கடகராசி சந்திரனுடைய ஆதிக்கம் இல்லையா? அந்த வீட்டிற்கு அதிபதியே சந்திரன் தானே. அப்போ அந்த ராசி, ஒருத்தருடைய ராசி ரிஷபமா மிதுனமா கடகமா சிம்மமான்னு அடையாளம் காட்டுறதே அந்த ராசி எங்கே இருக்கோ அதுதான். அந்த ராசியினுடைய சந்திரனாகப்பட்ட அவருடைய வீடே கடகம்தான். அப்ப அந்த கடகம் அரசியல் துறையில டாப்பா இருக்கிறவங்களும் அவங்க தான். பெரிய பெரிய இலக்குல விஞ்ஞானத்துறையிலிருந்து மருத்துவத்துறை வரைக்குமே இன்னைக்கு டாப் லெவலில் இருக்கக்கூடியவங்க, அட்வான்டேஜாக யோசிக்கக்கூடியவங்களும் கடகராசி அன்பர்கள் தான். உயர்தர பதவியில் இருக்கிறவங்களும். அப்பேற்பட்ட கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில கடந்த 5-6 வருஷமா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். ஒரு சிலருக்கு எல்லாமே பிரச்சனை. ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை வரலாம், பட் பிரச்சனைகளாகவே எல்லாமே இருந்துடக்கூடாதுன்றதுக்கு நீங்க உதாரணம் சொல்லலாம். அப்பேற்பட்ட எல்லா பிரச்சனையும் உடைச்சி சுக்குநூறாக்கி மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு புறம் உங்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி டாப் லெவல்லையும், மறுபுறத்தில் உங்களுக்கு விரைய குருவா இருந்தாலும் அந்த குரு பார்வை அந்தஸ்து மரியாதை 4ஆம் பாவத்துல விழுது. ஒன்று 4ஆம் பாவத்துல விழுது, அந்த குரு பார்வை 2 6ஆம் பாவத்துல விழுது, 3 அந்த குரு பார்வை பார்த்தீங்கன்னா அழகா அப்படியே உங்களுக்கு வந்து பார்க்கும்போது 8ஆம் பார்வையில் விழுது. கடினமான கஷ்டங்கள் நீங்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. மிகுதியான ஒரு உங்களுடைய அந்த கடின உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது. அது மட்டுமல்ல, நீங்க இருக்கிற வேலையில ப்ரொமோஷனுக்குரிய ஒரு நேரமா உங்களுக்கு அமைய போகுது. இங்க பிரச்சனை என்னன்னா, நீண்ட நாட்களாக உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய மேன்மை உங்களுக்கு பின்னாடி வரவங்களுக்கு கிடைக்குது, உங்களுக்கு கிடைக்கலையே நினைச்சிங்க இல்லையா? அது வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் அதற்குரிய வழிகள் பிறக்க போகுது. பட் இதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு. என்னன்னா, ராகு கேது, ஒரு பக்கம் கேது குடும்பஸ்தானத்தில் உட்காந்துட்டார், மறுபுறத்தில் ராகு 8ஆம் வீட்டில் உட்காந்துட்டார். 8ஆம் வீடுன்றது மாங்கல்ய சம்மந்தப்பட்ட இடம். அப்போ திருமண விஷயங்களில் மூவ் பண்றவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக எச்சரிக்கையாக மூவ் பண்ணுங்க.
திருமண பொண்ணு பார்க்கறதும் சரி, இல்லை ஒரு மண மகளுக்கு மண மகன் பார்க்கறதும் சரி, இல்லை ஆல்ரெடி பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சு, பட் இத்தனை நாட்களில் நாங்கள் திருமணத்தை செய்யலாம் இருக்கிறோம், வர 3 மாதம் 2 மாதம் 5 மாதத்தில் திருமணத்தை பற்றி கன்ஃபார்ம் பண்ணி மணவரையை கண்டு அழகாக திருமணத்தை முடிக்கிற டேட் இருக்குது அப்படின்றவங்க கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிறது, சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்கள புரிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். இது எல்லாமே நீங்கள் போகக்கூடிய அந்த நல்ல காரியம் எங்கேயும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அதை நீங்கள் போய் முடிக்கிறதுக்கு ஒரு வழி பிறக்கும். அதனால் மனசில் வச்சுக்கிங்க, இது ரொம்ப முக்கியம். அடுத்தது அந்த 8ஆம் பாவம்ன்றது அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலகட்டங்களில் சில வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் அதை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் டீப்பாக இறங்கி இந்த நேரத்தில் சரி பண்ண முயற்சி எடுங்க. அந்த பிரச்சனை பெருசாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன் இப்படி சொல்கிறீங்கன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். பட் நான் சொல்கிற ரீதியில் நீங்கள் மூவ் பண்ணி அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்கு கூட வழி இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் சொன்ன குரு பார்வை 8ஆம் வீட்டில் இருக்குது, அப்போ தீர்க்கிறதுக்கும் வழி இங்கே இருக்குது. பட் பிரச்சனை ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் ராகுவோ, 7ஆம் வீட்டில் ராகுவோ, உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் கேதுவோ, 2ஆம் வீட்டில் கேதுவோ நின்றால் அந்த இடம் சுபஸ்தானம், நல்ல வீடு. எப்படின்னா அந்த 1 2 + 7 இந்த 8ஆம் வீடுன்றது கொஞ்சம் வில்லங்கமான ஒரு இடம். அந்த வில்லங்கத்திற்குரிய பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை டீப்பாக கிளியர் பண்ணிக்கங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி டாக்குமெண்ட்ஸில் என்னுடைய வேலையில் இப்படி ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்ட்டு அது இன்னும் சப்ஜெக்ட்லேயே இருக்குது, அது எப்போவாவது வெளியில் வந்தால் பிரச்சனை ஆகிடும்ன்ற மாதிரி எது இருந்தாலும் அதை கொஞ்சம் போய் கிளியர் பண்ணி லெவல் பண்ணுறதோ இல்லை அதை சரி பண்ணுறதோ அதுக்கு மாற்று வழி ஏதாவது இருந்தால் அதை பார்த்து சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிங்க. குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிக்கங்க. ஏன்னா அந்த ராகு கேது உங்களுக்கு ஃபேவராக இல்லை. ஏன்னா இந்த ராகு கேது வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில், ஏன்னா ஒருத்தருடைய லக்னத்திற்கு 1இல் ராகுவோ 2இல் ராகுவோ 7இல் கேது 8இல் கேதுவோ இல்லை 8இல் ராகு கேது 7இல் ராகு கேது, இதே போல் ஜென்மத்திலேயோ 2ஆம் வீட்லேயோ ராகு இருந்தால் 100% ராகு கேது தோஷம்னே நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த ராகு கேதுக்கள் இந்த இடத்துல இவங்க பாதிக்கிற இடம் என்னன்னா, உங்களுக்கு தொழில் ரீதியில பாதிச்சிருவாங்கன்னு நான் சொல்ல வரல, உங்களுடைய வேலையில பாதிச்சிருவாங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் உங்க பழக்க வழக்கம், உங்களுடைய கான்டாக்ட்ஸ் ரீதியில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. நட்பு ரீதியில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கை சற்று அது வந்து கொஞ்சம் குழப்பங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இதனால இருக்கு. குடும்பஸ்தானமும் கேது உட்கார்ந்துருக்காரு. குடும்ப ரீதியில கூட பிறந்தவங்க, நீங்க பெற்ற பிள்ளைகள், கணவன் மனைவி இதை சார்ந்த விஷயங்களில் சலிப்பு சங்கடங்கள் தரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இது நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை சார்ந்து உங்களுடைய மூமெண்ட்டை கொண்டு போனீங்கன்னா எந்த வித பிரச்சனையும் இல்லை. இதே காணொலியை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களும் பார்க்கும் பொழுது, ஓ இந்த சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று நாம் எச்சரிக்கையுடன் செயல்படலாம்னு நினைச்சு மூவ் பண்ணலாம். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் 9ல் இருந்த ராகு நிறைய உங்களை டேமேஜ் ஆக்கிட்டார், நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுத்துட்டார். அந்த வலி வேதனை, இந்த கண்டகச்சனி அஷ்டமச்சனினால நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டீங்க. ரொம்ப பலவீன பாதையெல்லாம் கடந்து வந்துட்டீங்க. இப்போ வளர்ச்சி பாதையை நோக்கி போக போறீங்க. ஏன்னா அடுத்தது சனி பயிற்சி உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவார். உயர்தர வளர்ச்சிக்கு அடுத்தது 9, 10, 11 எல்லாமே கொடுக்குற இடம் தான். அதெல்லாம் வேற லெவல் உங்களுக்கு இருக்க போகுது. அப்போ நீங்க வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கிறீங்கன்றது 100% கடகராசி அன்பர்களுக்கு உண்மை, அதுல மாற்றம் இல்லை. பட் இந்த ராகு கேதுக்கள் கரெக்டா இந்த நேரத்தில் இங்க வரும் பொழுது உங்களுடைய கிளைண்ட், உங்களுடைய வாடிக்கையாளர்கள் சார்ந்து, உங்களுடைய பிஸ்னஸ் சார்ந்து, உங்களுடைய வேலை செய்கிற உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட எல்லாமே கொஞ்சம் நீங்கள் பேச்சுவார்த்தையில் அழகாக லிமிட்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த பின்னமும் எந்த பாதகமும் இல்லாமல் அழகாக நீங்கள் வரலாம். அதுலேயும் 6ஆம் வீட்டில் குரு பார்க்குறாரு. அப்போது கடன் சுமைகள் தீரத்துக்குண்டான வழிகளும் இருக்குது, வாய்ப்புகளும் உருவாகிடும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அளிக்கும். கடந்த காலகட்டங்களில் எடுத்த முயற்சிகள் டவுன் ஆயிடுச்சு. பட் இப்போ அதற்குரிய வழிகள் பிறக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலை கடந்து வந்து தான் நினைச்சது, தான் எதிர்பார்த்தது எதுவுமே தான் நினைச்ச மாதிரி இல்லாத சில சூழலை கடந்து வந்த உங்களுக்கு உங்களுடைய வேலையிலேயே சில குளறுபடிகள் வந்திருந்தாலும் அது எல்லாத்தையும் சரி பண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுக்கு நல்ல வழி பிறக்க போகுது. கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு எனர்ஜி, ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்புகள் எல்லாமே இருக்கு. பட் அதற்கு நடுவில் இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதுனால சற்று உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய கவனம் முழுக்க முழுக்க எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் எந்தவித பாதிப்புகளும் இல்லாமல் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போகலாம். பட் ஆன்லைன் சார்ந்த விஷயங்களில் பங்குச்சந்தை, விளையாட்டு, ஆன்லைன் விளையாட்டு, ரம்மி இந்த மாதிரியான விஷயங்களில் இறங்கி ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப அதிகம். மீண்டும் இப்போ அந்த ராகு கேதுவினுடைய இருக்கக்கூடிய இடம் சரியில்லை. இந்த நேரங்களில் நீங்கள் இறங்கி செயல்படுவது ரொம்ப சேஃபாக பார்த்து பண்ணிக்கங்க. அது ரொம்ப எச்சரிக்கைக்குரிய ஒரு காலமாக இருக்குது. மேற்கொண்டு உங்களுக்கு வந்து மற்ற கிரகங்களுடைய அமைவுகள் சற்று பாசிட்டிவ். கடகராசி அன்பர்களுக்கு பெற்ற பிள்ளைகளுக்குரிய சுபகாரியங்கள் செய்திருவீங்க. உங்களோட பிறந்தவங்க, கூட பிறந்தவங்களுக்கு ரொம்ப நாளாக திருமண தடை இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு அதற்குரிய பாசிட்டிவான ஒரு வாய்ப்புகள் அமைய போகுது, நல்லது நடக்க போகுது.
தாய் தந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் தந்தையினுடைய இடத்துல தான் ராகு இருந்தார். அப்போ அந்த இடத்துல என்னென்ன பிரச்சனைகள் கொடுத்ததோ, தந்தை வழி சொத்துக்களில் என்னென்ன பிரச்சனைகள் கொடுத்ததோ, உடன் பிறப்புகளால் என்னென்ன பிரச்சனைகள் கொடுத்ததோ, அது எல்லாம் அழகா சரியாக போகுது. கடகராசி என்பர்கள் உங்களுடைய தொழிலை நீங்க ஆரம்பிச்சு குறிப்பா கடந்த ஒரு வருடம், அதாவது நான் எந்த தொழில் ஆரம்பித்தாலும் ஸ்டார்டிங்கில் நல்லா அருமையான குரோத் கிடைக்குதுங்க, அப்படியே போக போக டவுன் ஆகுதுன்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே ஒரு மாறுதலான ஒரு அருமையான ஃபியூச்சரை வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த குரு பார்வையிலும் சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்தினாலையும் இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக ஒர்க் அவுட் ஆக போகுது. வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திப்பீங்க. மேலும் நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். இந்த ராகு கேதுவை நினைச்சு பெருசாக நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அங்கே குரு சனி இவங்கெல்லாம் எத்தனை அஷ்டவர்க்க பரல்கள் கொண்டு இருக்கிறாங்க. ஒருவேளை உங்களுடைய திசா புத்தி டாப் லெவல் இருக்குன்னா கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பெரிய லெவலில் வளர்ச்சி பாதையை நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது மிகுதியான சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு நிலை உண்டாக்கிடும். ஆக கடகராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.